இருவாச்சி பறவைகள். இணை பிரியாமை என்றால் இருவாச்சி. இணையை பிரிய நேரும் தருணம் துணையும் இறக்கும். குடும்பம் நடத்துவது எப்படி என்று குவலயத்திற்கே கற்றுத்தரும். இணை சேர்ந்த பின் இயற்கையின் நியதிப்படி வரும் வாரிசுகளை காக்க முட்டைகளை அடைகாக்கும் முன் தன் அழகிய இறகுகளை அலகினால் கொத்தி கொத்தி வலியை பொறுத்து கொண்டு பிடுங்கி எறியும் பெண் இருவாச்சி பறவை. இறகுகளின்றி முட்டைகளை அடைகாத்து குஞ்சுகளை பொரிக்கும். இதில் அட்டகாசமே ஆண் இருவாச்சிதான். மரப்பொந்தில் அடைகாக்கும் தன் இணையையும் வாரிசுகளையும் பாம்பு தீண்டாமல் இருக்க களிமண்ணால் பொந்தினை மூடிவிடும், சிறு துளையை மட்டும் விட்டுவிட்டு. சுவாசத்திற்கும் உணவு எடுத்துக்கொள்ளவும் அந்த சிறு துளை மட்டுமே. ஆண் இருவாச்சி அலைந்து திரிந்து அத்திப்பழம், பல்லி, பூரான், பூச்சி என்று கிடைப்பதை முதலில் குடும்பத்திற்கு சிறு துளை வழியாக கொடுத்துவிடும். ஆண் பறவை கொடுக்கும் உணவை மட்டுமே உண்டு வாழும் பெண் பறவை. காட்டில் உள்ள இந்த அழகிய ஆண் பறவைகளை கொன்றுவிட்டால் அந்த இனமே அழிந்துவிடும். தயவு செய்து இருவாச்சிகளை அழிக்காமல் காப்பாற்றுங்கள். சட்டத்திற்கு மதிப்பு தராவிட்டாலும் மனித நேயத்துடன் ரசிக்க மட்டும் செய்யுங்கள். மலைவாழ் மக்கள் மணமக்களை வாழ்த்துவது எப்படி தெரியுமா? இருவாச்சி போல் இணைபிரியாமல் வாழுங்கள் என்று வாழ்த்துவார்கள். இரும்பு மனதை தூர எறிந்துவிட்டு இளகிய மனதுடன் அழகிய இருவாச்சிகளை இணை பிரியாமல் வாழ வைப்போம். நன்றி.